நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்களும் கௌதமும் சேர்ந்து ஒரு செம்மையான விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே இருக்கால, அவர் வந்து ரேவதி கிட்ட உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. இந்த பார் ரேவதி, உன் மேலே உசுரே வச்சுன்னு இருக்கேன், அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன், நீ தான் என் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லலாம் நான் அந்த இடத்துக்கு வரல. உன்கிட்ட நான் தப்பாக நடந்துக்கிட்டேன், அது உண்மைதான். இவ்வளோ நாள் உனக்கு எதிராக இருந்தால் அதுவும் உண்மைதான். உயிர் போகிற நேரத்தில் தான் உன்னோட அருமை எனக்கு தெரிஞ்சு. நீ பேசுனதுலேருந்து எல்லாமே நான் கேட்டேன், என்னை மன்னிச்சிரு, உன் காலில் விழுந்து நான் கதறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து கதறதோட மட்டும் இல்லாமல் நேராக கோயிலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு அந்த கற்பூரத்தை ஏற்றி வச்சு அந்த கற்பூரத்தை மேலே அடித்து சத்தியம் பண்ணுறாரு. இதுக்கு மேலே நான் உன்னை தவிர வேற யாருக்கும் உண்மை இருக்க மாட்டேன், நீ தான் என் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு என் புள்ளையை என் கண்ணில் காட்டு, சாவ போகிற கடைசி நாள்லாவது நான் சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், இப்போயே போய் தாச்சானி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லி அவ காலிலே விழுந்து மன்னிப்பு கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நல்லவனா திருந்துறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதெல்லாம் எப்படா நம்ம ஏற்றுக்கிறது? இவர் நல்லவர்னு சொல்லிட்டு சொல்லுவாராம், உடனே நம்ம ஏற்றுக்கிட்டு இவர்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லுவோமா? இதெல்லாம் லாஜிக் கரெக்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சொத்து இருக்குல்ல, அது எல்லாமே கார்த்தி பேரில் முழுமையாக மாறல, கௌதம் பேர்லையும் இருக்குது. மறுபக்கம் அதை நான் மாற்றுறதுக்கு ஒரு ஆப்ஷன் நான் பார்த்துன்னு இருந்தேன், ஆனால் நான் மாற்ற மாட்டேன். இதுக்கு மேலே ஃபஸ்ட்டு கௌதம் கிட்ட போயிட்டு இந்த இதை கூட, இந்த எவிடன்ஸை இலக்கியா கிட்ட கூட, இலக்கியா கௌதம் கிட்ட கொடுத்து அந்த சொத்தை மீட்டு எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன திடீர்னு இந்த மாதிரி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேள்விகள் இங்கே இருந்தால் எப்படி இருந்தாலும் எழப்படுங்க. ஏன்னா இவ்வளோ நல்லா திடீர்னு உங்களுக்கு எப்படி இது கிடைச்சுன்னு சொல்லிட்டு இலக்கியா அதை பார், இதை எட்டுன்னு போயிட்டு இலக்கியா கிட்ட கொடுக்க மாட்டேன், இலக்கியா என்ன நடந்துச்சு, இந்த மாதிரி எஸ்எஸ்கே கையில் வச்சு ஆட்டினோம், அந்த சமயத்தில் நான் பிடிங்கின்னு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் என்ன பேசுறது ஏது பேசுறது, இதுக்கு என்ன விடை, இதுக்கு எதனா விடை இருக்கா, என்னடா திடீர்னு இப்படி சொன்னால் இதை எப்படா நம்ம ஏற்றுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேள்விகள் வருங்க. ஏன்னா யாருக்குமே டவுட் இல்லாமல் ஒரு விஷயத்த செய்ய மாட்டாங்க. எந்த ஒரு விஷயம் வந்தாலும் கண்டிப்பாக இந்த கொஸ்டின் மார்க்குன்ற ஒரு ஆப்ஷன் வரும். அந்த கொஸ்டின் மார்க் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் பூர்த்தி அடியாது. அது போல தாங்க இந்த இடத்துல கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே என்ன பண்ணார் ஏது பண்ணார், அதுக்கான ஆதாரம் அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே இவங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதே சமயத்தில் இதை வாங்கின கௌதம் அதை பற்றி யோசிக்காமல் நேராக போயிடுறாங்க. பைரவி கார்த்தி எல்லாம் நின்று இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்குறாங்க, என்ன ஆச்சு ஏதாச்சு, எதுக்காக இந்த மாதிரி பண்ணீங்க, இதை பாருங்க இந்த சொத்து எல்லாமே என் பேரில் தான் இருக்குது, நீங்கள் இந்த வீட்டில் இருந்துக்கோங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஆனால் என் அம்மாவை பிடிச்சி வெளியே தள்ளுங்க, அது எல்லாமே என் மனசுக்குள்ள அப்படியே சும்மா ஆறாத ரணமாக இருக்கு, உங்களை நான் சும்மா விட மாட்டேன். உடனே நம்ம கார்த்தி வந்து சவுண்டு போட ஆரம்பிக்கிறாரு, அனாதை நாய் உனக்கு என்னடா சொத்து, இப்பயும் கோர்ட்டுக்கு போனால் நாங்கள் தான்டா ஜெயிப்போம், இது எங்கள் சொத்துடா, போடா வெளியே அப்படின்னு சொல்லிட்டு துரத்த உடனே அஞ்சலி வந்து ஒரு பக்கம், ஏன்னா உங்களால் சுயமாக சம்பாதிக்க முடியாதா, அப்படி சம்பாரிச்சோம் இப்படி சம்பாரிச்சோன்னு சொல்லிட்டு எச்சக்கலையாட்டு திரும்ப திரும்ப இங்கேயே வந்துனுக்கிறே, உனக்கெல்லாம் கூச்சம் வெக்கம் நாணம் இது எதுவுமே இல்லையா, உம்மாலும் உன்னை பெத்தாதான் பெத்தாளா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிடறான் அஞ்சலி. அஞ்சலியோட வார்த்தைகள் எல்லாமே ஒரு பக்கம் அப்படியே சும்மா ஈட்டி மாதிரி நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு குத்துதுங்க ஒரு பக்கம். என்னதான் நறுக்கு நறுக்குன்னாலும் சுருக்கு சுருக்குன்னாலும் அதை பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்பட மாட்டோம். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும். இந்த சொத்து எல்லாமே எஸ்எஸ்கே பேரில் மாறுறதுக்கான ஆப்ஷன் இங்கே இருக்குது, இதை முற்றிலுமாக நீங்கள் மாற்றணும். எங்களுக்கு இந்த சொத்து வேணும்னு நாங்கள் இங்கே வரல, உங்களுக்காக ஒழுங்காக மாற்றி வச்சுக்கோங்க எஸ்எஸ்கே எடுத்துன்னா அப்புறம் உங்களுக்கு சுத்தமாக சொத்து வராதுன்னு சொல்லிட்டு போதான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் அந்த இடத்துல ட்விஸ்ட்டை கொடுத்துட்டு அந்த பத்திரத்தை தூக்கி கார்த்தி மூஞ்சில எரிஞ்சிட்டு போயிடுறாரு. கார்த்தி அதை பார்த்து ஷாக் ஆயிடுறாரு. போய் ரிஜிஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்தா இதெல்லாம் உண்மைன்னு சொல்லிட்டு தெரிய வருது. உடனே பார்க்கணுமே கௌதம் கால் வந்து விழுறாரு. அண்ணா என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான் அண்ணா. எவனோ ஒருத்தன் பேச்சை கேட்டுன்னு வெளியால பேச்சை கேட்டுன்னு நம்மளுக்குள்ள நாம சண்டை போட்டுன்னு உங்களை நான் அவமானப்படுத்திட்டேன், நான் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. இந்த மன்னிப்பு இதுதானே எல்லாம், இதுதானேங்க ரியாலிட்டி அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறமாவது நல்லபடியாக இருக்கலாம், குடும்பத்தோட சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையோட கனவோட இருக்காங்க. இந்த ஆசையும் கனவும் நிறைவேறுமா, இது அப்படியே கண்டினியூ ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தாங்க இருக்கு. பார்ப்போம், நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அது போல் கண்டிப்பாக நல்லது நடக்கும். எந்த ஒரு இடத்துல நல்லது நடக்காமல் போயிடாது. ஆனால் அதை எப்படி எடுத்துன்னு போக போகிறோம், எப்படி அது நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் நமக்குள்ளே இருக்குங்க. அந்த கேள்விகளுக்கான பதில் விடை எல்லாமே உங்கள் கையில் தாங்க இருக்குது. ஏன்னா நீங்கள் பண்ணுற பலன் தான் உங்களுக்கு நல்லதே வந்து அடையும். இந்த உங்க உட்காந்துக்கிறான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேப் மாதிரி எல்லாம் இந்த முள்ள மாதிரி முடிச்சு வைக்க இது எல்லாத்துக்கும் பேர் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது இவன் தாங்க. ஏன் எதனால இப்படி சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் பண்ணுவான், ஆனால் அதை ஒரு ஒரு டைம் சொல்லுவான், 10,000 டைம் சொல்லுவான், 1,00,000 டைம் சொல்லுவான், சொல்லி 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 கழுத்தா இருப்பாங்க. நீ இந்த மாதிரி பண்ணியாடா பண்ணியாடான்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட வச்சு நம்ம என்ன ஓரியாட முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அதனால இவங்ககிட்ட நம்ம உட்காந்து வாக்குவாதம் ஆடி அதெல்லாம் ஒன்றும் யூஸ் இல்லை. இன்னொருத்தன் இருக்கான், அவன் ஒரு சரியான பிஸின்ற புடுங்கி, அவர் ஒரு பிஸியும் இருக்க மாட்டார். வெட்டியே வீட்டில் திணு போட்டு கூலியர் தாட்டா படுத்துன்னு பாரு. ஏதோ அவர் தான் அந்த உலகத்தவே அப்படியே சும்மா புரட்டி போடுற மாதிரியும் எல்லா தாவலையும் அவர் தான் அப்படியே சைன் போட்டால் தான் வேலையெல்லாம் நடக்கிற மாதிரியும் சீனை போட்டு சுற்றின்னு இருப்பான் அவன். இப்படி நான் சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. இந்த மாதிரி கிரகத்துக்கு நடுவில் நம்ம மாட்டுன்னு ஒரு பக்கம் நம்ம உசுறு அப்படியே சும்மா ஊஞ்சில் எப்படி ஆடும் டிங் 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 டிங்னு அந்த மாதிரி ஆடுன்னு இருக்குது. இதெல்லாம் தப்பிச்சு எப்படி வெளிவர போகிறோம், இதுக்கப்புறம் நம்ம முன்னேற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அதே போல தான் நம்ம கௌதமோட நிலைமையும் மறுபக்கம் கார்த்தியோட நிலைமையும் சுற்றின்னு இருக்குது. இதில் எஸ்எஸ்கே வேற நல்லவராக திருந்திட்டாரு. இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறது என்ன பண்ணுறதுன்ற விஷயத்தை நீங்கள் தான் பார்த்துக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.